அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை ஒற்றைச் சிறகு இலக்கிய சிந்தனை 2012ஆம் ஆண்டின் 12 சிறந்த சிறுகதைகள். இதை வானதி பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலை மதிப்பீடு செய்தவங்க வண்ணதாசன் அவர்கள். என்னுடைய முதல் கதை பார்த்தீங்கன்னா மீதி கதை. இதன் ஆசிரியர் இந்திரா பார்த்தசாரதி. இரண்டாவது கதை ஒற்றை சிறகு, தமிழருவி மணியன். மூன்றாவது கதை காலா அருகே வாடா, இதன் ஆசிரியர் கிருஷ்ணா டாவன்சி. நான்காவது கதை போயிட்டு வருவீகளா, இதன் ஆசிரியர் வேலா ராமமூர்த்தி. ஐந்தாவது கதை அம்மா புத்திசாலிதான், இதன் ஆசிரியர் இடைப்பாடி அமுதன். 6 புது செருப்பு, போலூர் சி ரகுபதி. 7 தவிப்பு, குன்றக்குடி சிங்கார வடிவேல். 8 நகரத்து நாய்கள், சு இ ரமேஷ். 9 சம்பவமி யுகே யுகே, ஆசிரியர் அன்பாதவன். 10 காணாமல் போன சேர், இதன் ஆசிரியர் லதா ஆனந்த். 11வது கதை அகலிகை கல், இதன் ஆசிரியர் KR Srinivas Raghavan. 12வது கதை இலக்கணம் மாறுதோ, இதன் ஆசிரியர் இலா வின்சென்ட். இந்த மாதிரி 12 கதைகள், 12 ஆசிரியர். ஒரு ஒரு கதையும் ஒவ்வொரு விதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த புது செருப்புன்றது என்னை ரொம்ப பாதிச்சது. அதாவது ஒரு நடுத்தர குடும்பத்தில் ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வராரு. அவர் ஒரு செருப்பு வாங்கணுன்ட்டு மாதம் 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 கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு எடுத்து எடுத்து வைக்கிறாரு. ஆனால் அதுக்கு நிறையா ஏதாவது ஒரு செலவு வந்துடும் ஒரு ஒரு மாதமும். எப்படியாவது வாங்கணும்னு அப்புறம் எல்லாரும் சம்மதிச்சு ஒரு வழியாக அந்த 199 ரூபா 99 பைசாவை எடுத்துக்கின்னு வாங்கலான்னு போய் அந்த காசை நீட்டுறப்ப காலையில் கடைக்கு போய் நிற்பார். அந்த செருப்போடைய விலை பட்ஜெட்டுக்கு அப்புறம் அது 242 ரூபான்னு மாறிடும். கடைசியில் அவரால் அந்த செருப்பை வாங்கவே முடியாமல் ஏமாற்றத்தோட கிளம்பி போவார். அது ரொம்ப என்னை பாதிச்சது. இந்த மாதிரி ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு ஆங்கிள் இருக்குது. அதே மாதிரி நகரத்து நாய்கள், இது ரொம்ப கொடுமையான கதை. மனிதருக்கு கழிப்பிடங்கள்லாம் பொதுவாக எங்கெங்கேயும் இருக்கிறது இல்லைல்ல. அப்படி திடீர்னு நமக்கு சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னா அந்த எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்ற அந்த கான்செப்டில் உணர்ந்து எழுதுகிறார் அந்த கதையை. இந்த மாதிரி ஒரு ஒரு விதத்துலேயும் அங்கங்கே. அதே மாதிரி மனுநீதி சோழன் அந்த அரசர் வண்டியில் மாட்டி இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன நீதி வந்து அந்த பேசிக் கான்செப்டை வச்சு இதில் ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க, இலக்கணம் மாறுதோ அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு கதையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கி இந்த புக்கை படிங்க. அனைவருக்கும் நன்றி.